பாலின சமத்துவம் மற்றும் பெண் குழந்தைகளின் உரிமைகளை பாதுகாக்கும் வகையில் பெண் குழந்தைகளை பாதுகாப்போம், பெண் குழந்தைகளுக்கு கல்வி அளிப்போம் என்ற திட்டத்தின் ஒரு பகுதியாக தேசிய பெண் குழந்தைகள் தினம் இன்று கொண்டாடப்படுகிறது.
பெண்கள் எதிர்கொள்ளும் சமத்துவமின்மைகள் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தவும், அவர்களின் உரிமைகள், கல்வி, சுகாதாரம் மற்றும் ஊட்டச்சத்துக்காக வாதிடவும், அவர்கள் செழித்து வளரக்கூடிய சூழலை உருவாக்கவும், பாலின சமத்துவத்தை ஊக்குவிக்கவும், அவர்களின் முழு திறனை அடையவும் பேட்டி பச்சாவ் பேட்டி பதாவ் போன்ற முயற்சிகளுடன் இணைக்கவும் தேசிய பெண் குழந்தைகள் தினம் ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி கொண்டாடப்படுகின்றது. இன்று பெண் குழந்தைகள் கல்வி, விளையாட்டு, கலை, அறிவியல், தொழில்நுட்பம் போன்ற பல துறைகளில் தன்னம்பிக்கையுடன் முன்னேறி வருகின்றனர். தலைமை பொறுப்புகளை ஏற்கவும் புதுமைகளை உருவாக்கவும் முன்வந்து குடும்பங்களுக்கும் சமூகங்களுக்கும் நம்பிக்கையின் ஒளியாக மாறுகின்றனர். அரசின் கல்வி உதவி திட்டங்கள், பாதுகாப்பு முயற்சிகள் மற்றும் விழிப்புணர்வு நடவடிக்கைகள் இந்த வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்து நல்ல மாற்றங்களை உருவாக்குகின்றன. பெண் குழந்தைகளின் முக்கியத்துவத்தையும் வலிமையையும் சமூகம் புரிந்து கொண்டு வருகின்றது.
பெண்கள் வந்து நிறையா துறையில் சாதிச்சிக்கிட்டு இருக்கிறதுனால பெண்களை பாராட்டும் விதமாக அந்த டேவை வந்து செலப்ரேட் பண்ணுறாங்க. இப்போது அப் அப்போல்லாம் என்ன பண்ணுவாங்க, பெண் குழந்தை பிறந்தாலே கள்ளிப்பால் ஏதாச்சும் வச்சு குழந்தைங்கள கொன்னுடணும், நமக்கு தான் பாரம் அப்படிங்கிற மாதிரி யோசிப்பாங்க. ஆனால் இப்போ உள்ள காலகட்டத்தில் பெண்கள் தான் நிறைய இடத்துல சாதிக்கிறாங்க.
தேசிய பெண் குழந்தைகள் தினம் இந்தியாவில் இன்னைக்கு அனுசரிக்கப்படுது. இதற்கு காரணம் ஆண் பிள்ளைகள் போலவே பெண் பிள்ளைகளும் கல்வி, வேலைவாய்ப்பு, ச சமநீதி, பாதுகாப்பு போன்ற எல்லாமே சம உரிமையில கிடைக்கணும்.
இன்று ஒரு நாள் மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு நாளும் பெண் குழந்தைகளின் கல்வி, சுகாதாரம், உரிமை போன்றவற்றை காப்போம் என்று தேசிய பெண் குழந்தைகள் தினத்தன்று உறுதியேற்போம். டிடி தமிழ் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ஆருணுடன் காயத்ரி சங்கர்.